அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅது. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اجتنبوا كثيرا من الظن إن بعض الظن إثم ولا تجسسوا ولا يغتب بعضكم بعضا. صدق الله العلي العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: كل مخموم القلب وصدوق اللسان، أو كما قال عليه الصلاة والسلام. சங்கைக்குரிய உலமா பெருமக்களே, இன்னமா புஇஸ்து லிஉத்தம்மிம மகாரிமல் அஹ்லாக், நற்குணத்தை சம்பூரணமாக ஆக்குவதற்காகவே நான் அனுப்பப்பட்டுள்ளேன் என்பதை சொல்லால் மட்டுமல்லாமல் தனது வாழ்க்கையிலும் வாழ்ந்து காட்டிச் சென்ற நமது நாயகம் கண்மணி முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டித் தந்த சில நற்குணங்களை தங்களுக்கு முன் சொல்வதற்கு மிகவும் ஆசைப்பட்டவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியமான உலமா பெருமக்களே, சொர்க்கம் எவ்வளவு விசாலமாக இருக்கிறதோ அதே போல் சொர்க்கத்தினுடைய பாதையும் விசாலமாக அல்லாஹ் தஆலா வைத்துள்ளான். நரகம் எவ்வளவு பெரியதாக இருக்கிறதோ அதே போல் நரகத்தினுடைய பாதையும் விசாலமாக இருக்கிறது. ஆனால் மனிதர்கள் நரகத்தினுடைய பாதையில் எப்படி இருக்கிறார்கள்? தற்காலத்தில் பாவங்கள் செய்ததின் காரணமாக நரகத்தினுடைய பாதையில் முழுவதுமாக டிராபிக் ஜாமிலே ஓடிக்கொண்டிருக்கிறது. எல்லா பாதையும் நரகத்தினுடைய எல்லா பாதைகளையும் ரோடு பிளாக்காகவும் டிராபிக் ஜாமாகவும் நரகத்தினுடைய பாதை இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் சொர்க்கத்தினுடைய பாதையோ மிகவும் வெறிச்சோடி காணப்படுகிறது. சொர்க்கத்தினுடைய பாதைகளில் செல்பவர்கள் அதிகமான நபர்கள் இருக்கிறார்கள். சிலர் தொழுகையை கொண்டு ஒரு வரிசையில் நின்று கொண்டிருக்கிறார்கள். சிலர் நோன்பை கொண்டு வரிசையில் நின்று கொண்டிருக்கிறார்கள். சிலர் தான தர்மங்கள், ஜக்காத்துகள் போன்றவை கொண்டு வரிசையில் நின்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரே ஒரு வரிசை மட்டும் சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய வழிகளிலே ஒரே ஒரு வழி மட்டும் காலியாக இருக்கிறது. அது என்ன வழி என்றால் நற்குணத்தின் வழி. தொழுகையின் மூலமாக சொர்க்கத்தை அடைந்து கொள்ளலாம் என்றால் அதற்கென்ற ஒரு கூட்டம் இருக்கிறது. அந்த கூட்டத்தை தாண்டி நாம் சொர்க்கத்திற்கு நுழைய வேண்டும். ஜக்காத்தின் மூலமாக சொர்க்கத்தை அடைந்து கொள்ளலாம் என்றால் அதற்கும் ஒரு கூட்டம் இருக்கிறது. அந்த கூட்டத்தை தாண்டி நாம் சொர்க்கத்தில் நுழைய வேண்டும். ஆனால் நற்குணத்தை எடுத்துக்கொண்டோமே ஆனால் அந்த இடத்தில் கூட்டம் என்பது எதுவும் இல்லை. இன்றைய காலத்துல அதிகமான முஸ்லீம்களை நம்ம பார்க்கிறோம், தொழுகையாளியாக பார்க்கிறோம்.
ஈமான்தாரியாக பார்க்கிறோம். ஆனால் முழுமையான நற்குணவாதி, இவர் நல்ல மனிதர், இவர் நற்குணமுடையவர் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதரை கூட நாம் பார்க்க முடிகிறதா என்று சொன்னால் சத்தியமாக இல்லை. ஏதாவது ஒரு விஷயத்தில் அவரை பற்றி புறம் பேசக்கூடிய விஷயத்திலோ அல்லது கோல் சொல்லக்கூடிய விஷயத்திலோ ஏதோ ஒன்றை சொல்லி நாமும் நற்குணத்தை இழந்து விடுகின்றோம், அவருடைய நற்குணத்தையும் நாம் இழக்கச் செய்து விடுகின்றோம். கண்ணியமானவர்களே, நற்குணம் மிகவும் முக்கியமானது. ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழர் அபூ துஜானா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய வரலாற்றை நாம் பார்க்கலாம். அபூ துஜானா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க 1000 சஹாபாக்கள், கிட்டத்தட்ட 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட சஹாபாக்களில் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய சில சஹாபாக்களில் ஒருவர் தான் அபூ துஜானா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட பத்ர் போர்ல இருந்து கடைசி ஹஜ்ஜத்துல் விதா வரைக்கும் இருக்கிறாங்க. சஹாபாக்களுக்கு அல்லாஹ் தஆலா எந்த அளவு அந்தஸ்தை கொடுத்திருக்கிறான். முதலாவது அந்தஸ்து வகுல்லன் வஅதல்லாஹுல் ஹுஸ்னா, சஹாபாக்கள் அனைவருமே சொர்க்கம் செல்லக்கூடியவர்கள் என்ற சுப செய்தி கூறப்பட்டிருக்கிறது. பத்ர் போரிலும் கலந்திருக்கிறார்கள் அபூ துஜானா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. பத்ர் போரிலே கலந்தவர்களுக்கும் அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தில் சுப செய்தி சொல்லி இருக்கின்றான். அதே போல் ஹுதைபியா உடன்படிக்கையிலும் அபூ துஜானா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கலந்திருக்கிறார்கள். அதற்கும் அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தில் சுப செய்தி சொல்லி இருக்கின்றான். லகத் ரலியல்லாஹு அனில் முஃமினீன இது யுபாயிஊனக தஹ்த ஷஜரத்தி என்று அல்லாஹ் தஆலா இப்படி எல்லா சிறப்பம்சங்களையும் பெற்ற சஹாபி அபூ துஜானா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இதற்கு மேலும் ஒரு சிறப்பு என்னவென்றால், ஜங்கே யமாமாவில் ஷஹீதான ஒரு சஹாபி. அவர்கள் தனது வாழ்நாளிலே கடைசி காலத்தில் சஹாபா தனது தோழரிடத்தில் கூறினார்கள், இன்னி அர்ஜு மின் அமலி இந்தல்லாஹி தஆலா, என்னுடைய அமல்களில் அல்லாஹ்விடத்தில் நான் ஆதரவு வைக்கக்கூடிய அமல் எது தெரியுமா? என்னுடைய அமல்களில் அல்லாஹ்விடத்தில் ஆதரவு வைக்கக்கூடிய அமல் எது தெரியுமா? பத்ரு போற சொல்லல, உஹது போற சொல்லல, ஹுதைபியா உடன்படிக்கையை சொல்லல, மாறாக எந்த விஷயத்தை சொன்னார்கள்? இன்னி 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 ஆதைத்துக்க இன்னி மா ஆதைத்துக்க அஹதன் பிலிசானி, என்னுடைய நாவை கொண்டு எந்த ஒரு முஸ்லீம் நான் புண்படுத்தியது கிடையாது. வலா அஜிது ஃபீ கல்பி கில்லன் லி அஹதின், என்னுடைய உள்ளத்தில் எந்த ஒரு முஸ்லிமை பற்றிய தவறான எண்ணமும் கிடையாது. என்னுடைய வாழ்நாளில் இந்த அமலை மட்டும்தான் நான் அல்லாஹ்விடத்தில் ஆதரவு வைக்கிறேன் என்பதாக அபூ துஜானா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க. கண்ணியமானவர்களை விளங்கிக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சஹாபாக்கள் கேட்டாங்க, ஐயுன் நாஸ் அஃதல், யா ரசூலல்லாஹ், மக்களில் சிறந்தவர்கள் யார்? காலு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குல்லு மஹ்மூமில் கல்பு வ சதூகுல் லிசான். யாருக்கு மஹ்மூமான உள்ளமும் உண்மை பேசும் நாவும் இருக்கிறதோ அவர்தான் உண்மையான முஃமின்னு சொன்னாங்க. சஹாபாக்கள் கேட்டாங்க, காலு யா ரசூலல்லாஹ் சதூகுல் லிசான் அரிஃபுஹு ஃபமா மஹ்மூமுல் கல்பு, உண்மை பேசக்கூடிய நாவுனா எதுன்னு எங்களுக்கு தெரியுது, மஹ்மூமான உள்ளம்னா எதுன்னு கேட்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அத்தகியுன் நகியு லா இஸ்ம ஃபீஹி வலா கில்ல வலா ஹஸத. யாருடைய உள்ளத்தில் கள்ளம் கபடம் பொறாமை இல்லாமல் இருக்குமோ அவர்தான், அவருடைய உள்ளம்தான் மஹ்மூமான உள்ளம்னு சொன்னாங்க. எனவே நம்மளுடைய உள்ளமும் இதே போன்று மாற வேண்டும். நம்மளுடைய நாவு மட்டுமல்ல, நம்மளுடைய செயல்கள் கூட பிறருக்கு நோவினை தரக்கூடாது. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறுகின்றான், இன்ன பஅத ஸன்னி இஸ்முன், நீங்கள் உங்களுடைய எண்ணங்களில் சில எண்ணங்கள் பாவம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் முஸ்லிமு மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வேதிஹி. முஸ்லிம்னா யாரு? தன்னுடைய கரத்தாலும் சரி தன்னுடைய நாவினாலும் சரி மற்றவர்களுக்கு நோவினை கொடுக்காத ஒரு உண்மையான முஸ்லிம் சொன்னாரு. ஆனால் இன்றைய காலத்துல எப்படி இருக்கிறது? நம்மளுடைய பார்வை கூட பிறரை நோவினைப்படுத்தி விடுகிறது. இவர் பார்க்கிற பார்வை பார்த்தா என்னை இலக்காரமா பார்க்கிறாரு, என்னை ஏதோ மாதிரி பார்க்கிறாரு. பார்வையின் மூலமாக கூட நம்மளுடைய சமுதாயம் சிலருடைய மனதை புண்படுத்துகிறது. கண்ணியமானவர்களே, நாம் சொர்க்கத்தை அடைவதற்கு மிகவும் இலகுவான வழி, மிகவும் லேசான வழி எதுவென்றால் அது நற்குணம்தான். அப்படிப்பட்ட நற்குணத்தை கடைபிடித்து சொர்க்கத்திற்கு தகுதியானவர்களாகவும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றவர்களாகவும் சிறந்த முஸ்லீமாகவும் வாழ்வதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ்.